SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை வைத்தியசாலையில் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கும் பிக்குகள் மாபெரும் போராட்டத்துக்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் தீவிரமடையும் போராட்டம். அனுரவின் அதிரடி தீர்மானம். வெளிநாட்டு மோகம் காட்டி பண மோசடி சிக்கிய சந்தேக நபர். அணு ஆயுத கனவை கைவிடாவிட்டால் ட்ரம்பின் பகிரங்க எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 5 தேரர்களில் சிலர் சிறையில் அடைக்கப்பட்டு சிலர் உடல்நலக்குறைவால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிக்குகள் சங்கிலியால் கட்டப்பட்ட நிலையில் இருப்பதாகவே சிவில் அமைப்புகள் தெரிவித்துள்ளன. கடலோர பாதுகாப்பு திணைக்களத்திற்கு திருகோணமலை விகாரை தொடர்பில் கோரிக்கை ஒன்றை கையளிக்க நேற்றைய தினம் வந்திருந்த சிங்கள பௌத்த சிவில் அமைப்புகளின் கூட்டமைப்பு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்திருந்தனர். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அமைப்பினர், சிறையில் இருக்கும் பிக்குகளுக்கு உணவு வழங்குவதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் மறுக்கின்றனர். வைத்தியசாலையில் பிக்குகள் சங்கிலியால் கட்டப்பட்டுள்ளனர். ஏன் இப்படி செய்கிறீர்கள்? யாரை சந்தோஷப்படுத்துகிறீர்கள்? திருகோணமலையில் ஆளுநர் அலுவலகத்துக்கு அருகில் கடற்கரையில் கோவில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் ஒரு இடத்தில் கரையை அண்மித்த பகுதியில் கோவில் கட்டப்பட்டுள்ளது. ஏன் கரையோர திணைக்களத்திற்கு இதற்கெதிராக நடவடிக்கை எடுக்க முடியாதா? திருகோணமலையில் ஒரு மக்கள் பிரிவினருக்கு ஒரு நியாயமும் எமக்கு வேறு விதமான நீதியும் நிலைநாட்டப்படுகிறது. இதனால் தேவையில்லாத பிரச்சினை ஏற்படுகிறது. நாட்டின் ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கிறது. அவர் தனக்கு கீழ் இருக்கும் ஒரு திணைக்களத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் நாட்டை எப்படி நடத்துவார் என்று குறிப்பிட்டுள்ளனர். எதிர்வரும் 4ஆம் தேதி இலங்கையின் சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கருப்பு தினமாகவும் பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் தானா யதுசன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறினார். எதிர்வரும் 4ஆம் தேதி இலங்கையின் சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கருப்பு தினமாகவும் பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த போராட்டமானது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட உள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்திலே கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு ஆகிய இரு மாவட்டங்களை மையப்படுத்தி குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டத்தினை வலுவடைய செய்வதற்காக பல்வேறுபட்ட அமைப்புகளுடன் சந்திப்புகளையும் உரையாடல்களையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களிலும் தற்போது வவுனியாவிலும் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இந்த போராட்டமானது சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிட்டுள்ளனர். உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இலங்கை பாடசாலை மேம்பாட்டு அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் நடத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முடிவு செய்துள்ளார். ஜனாதிபதி மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் தர்மஸ்ரீ கமகே நேற்றைய தினம் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதன்படி இந்த கலந்துரையாடலை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு நடத்த ஜனாதிபதி ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது.
இலங்கை பாடசாலை மேம்பாட்டு அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் விராஜ் மனரங்க அனைத்து மேம்பாட்டு அதிகாரிகளையும் வரும் திங்கட்கிழமை வரவழைத்து அதற்கு முன்னர் கலந்துரையாடலில் கலந்து கொள்ள வாய்ப்பு வழங்குமாறு கோரியுள்ளார். பாடசாலைகளில் பயிற்சி பெற்ற பட்டதாரிகள் தங்கள் சேவைகளை நிரந்தரமாக்குமாறு கோரி ஜனாதிபதி அலுவலகம் முன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் கடித தலைப்புகளை போலியாக உருவாக்கி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக வாக்குறுதி அளித்து மோசடியாக பணம் பெற்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தின் கீழ் நிறுவப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர் குறித்து பெறப்பட்ட முறைப்பாடுகளின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணைகளின்படி இந்த கைது முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து பல போலி கடித தலைப்புகள், சுய விவர குறிப்புகள், வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் நகல் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு விண்ணப்பங்களும் மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ராஜகிரிய முரகஸ்முல்ல பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் கைது செய்யப்பட்ட 38 வயதுடைய சந்தேக நபர் கண்டி பிலிமத்தலாவு பகுதியை சேர்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. புதுக்கடை எண் 5 நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர் தலா 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீரப்பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
உலகச் செய்திகள்.
ஈரான் தனது அணு ஆயுத கனவை கைவிட வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பொதுமக்கள் மீதான வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இந்த இரண்டு நிபந்தனைகளையும் ஈரான் நிறைவேற்ற தவறினால் அந்த நாட்டின் மீது ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஈரானை நோக்கி எங்களது மிகப்பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்கள் சென்று கொண்டிருக்கின்றன. அவற்றை பயன்படுத்த வேண்டிய சூழல் வராது என்று நம்புகிறேன் என்று ட்ரம்ப் தனது எச்சரிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிலவும் இந்த போர் பதற்றத்தை தணிக்க துருக்கி உள்ளிட்ட நாடுகள் மத்தியஸ்தம் செய்ய முயன்று வரும் நிலையில் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்கி எங்கள் விரல்கள் துப்பாக்கியின் விசையில் தயாராக உள்ளன, எந்தவொரு தாக்குதலுக்கும் உடனடியாக பதில் கொடுப்போம் என்று ஆவேசமாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஈரானில் அரசுக்கு எதிராக போராடிய ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மரும் ஆதரித்துள்ளார். ஈரானின் அணு ஆயுத திட்டமும் போராட்டக்காரர்கள் மீதான ஒடுக்குமுறையும் உலக நாடுகளுக்கு பெரும் கவலையை ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை வைத்தியசாலையில் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கும் பிக்குகள் மாபெரும் போராட்டத்துக்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் தீவிரமடையும் போராட்டம், அனுரவின் அதிரடி தீர்மானம். வெளிநாட்டு மோகம் காட்டி பண மோசடி சிக்கிய சந்தேக நபர். அணு ஆயுத கனவை கைவிடாவிட்டால் ட்ரம்பின் பகிரங்க எச்சரிக்கை.